அனைவருக்கும் வணக்கம். Subedar Major on Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services Leagues. P C D A Sparsh grievances, அதாவது பிரச்சனைகள் மற்றும் குறைபாடுகள். ஸ்பர்ஸ் அமல்படுத்தப்பட்ட பின்பு முன்னாள் முப்படை வீரர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள், குறைபாடுகள். அதில் முக்கியமாக A C P, M A C P. A C P Assured Career Progression என்பது ஃபஸ்ட் ஆகஸ்ட் டூ தௌசண்ட் த்ரீயிலிருந்து அமல்படுத்தப்பட்டது. மாடிஃபைடு அஷ்யூர்ட் கரியர் ப்ரோக்ரஷன் என்பது ஃபஸ்ட் ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் அமல்படுத்தப்பட்டது. இந்த ஏசிபி, எம்ஏசிபி தகுதி உள்ளவர்களுக்கு சரியான முறையில் பிபிஓ வழங்கப்பட்டு அவர்களுக்கு சரியான முறையில் ஓய்வூதியம் கிடைக்கின்றதா என்றால் அது கேள்விக்குறிதான். அப்படியே தகுதியுள்ளவர்களுக்கு கிடைக்காமல் இருந்து புகார் அனுப்பினாலும் புகாருக்கு மேல் புகார் அனுப்பிய பின்புதான் பிபிஓ என்பது பிறப்பிக்கப்படுகின்றது. ஆகையால் தகுதியுள்ளவர்கள் அதிகப்படியானோர் இன்னும் எம்ஏசிபி, ஏசிபிக்குரிய ஓய்வூதிய ஆணைகள் கிடைக்காமல், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் கிடைக்காமல் பலர் உள்ளனர். ஆகையால் இது பற்றிய ஒரு விரிவான விவரமான புகார் என்பது பிசிடிஏவின் தலைமையகமான சிஜிடிஏக்கு அனுப்பப்பட்டது. CGDA அதற்கான பதில் வழங்கியுள்ளது. அந்த பதில் என்ன மற்றும் முதலில் முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கங்கள் சார்பாக ஏசிபி, எம்ஏசிபி பற்றிய அந்த விரிவான விவரமான புகார்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Sparsh குறைபாடுகள், பிரச்சனைகள், C G D A reply to Ex-Servicemen Association complaints, A C P M A C P grade குறைபாடுகள் பற்றி தான் இந்த video. Sparsh grievances, Ex-Servicemen Associations points, C G D A meeting at Delhi, twenty six June twenty twenty five. Ex-Servicemen அசோசியேஷனிலிருந்து பல ஸ்பர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறைபாடுகள் இங்கே வந்து கிரிவேன்சஸ் ரிப்போர்ட் சப்மிட் ஆயிடுச்சு. இது பற்றி தான் twenty six June twenty twenty five சிஜிடிஏனுடைய virtual meeting நடந்தது. அதில் டிஸ்கஷன் ஆனதுக்கப்புறம் அதற்கான ஒரு பதில்கள் வந்து லெவன் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து அவங்க வழங்கியிருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீகிலிருந்து அனுப்பப்பட்ட முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ். அதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து பிஜிடி பிசிடிஏனுடைய வெப்சைட், அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஏசிபி, எம்ஏசிபி கிரேட் பற்றி பிரச்சனைகள், அந்த குறைபாடுகள் பற்றி தான். இந்த பாயிண்ட்டை பொறுத்தவரையில் M A C P grade in Sparsh P P O as like in sixth and seventh C P C P P O.
எப்படி வந்து அந்த செவன்த் அண்ட் சிக்ஸ்த் சிபிசி பிபிஓவில் வந்து எம்ஏசிபி கிரேட், அதாவது A C P and M A C P grade rank இருந்ததோ, குறிப்பிடப்பட்டிருந்ததோ, அதே போல் ஸ்பர்ஸ் பிபிஓலையும் குறிப்பிடப்பட வேண்டும். இல்லைன்னா பல தவறுகள் நடக்குது, அவங்களுக்கு சரியான முறையில் ஓய்வூதியம் வந்து சிபிசி அண்ட் ஓஆர்பியில் ஆகிறது கிடையாது என்ற உதாரணங்களோடு இதில் சொல்லியிருந்தோம். அதனால் என்னுடைய கோரிக்கை என்னவா இருந்ததுன்னு கேட்டால், The M A C P grading must be mentioned in SPARSH P P O while on retirement and for already retired personnel by issuing of corrigendum P P O based on the M A C P grade mentioned in the service detail in the SPARSH portal to avoid wrong revision of pension in future C P C and in O R P. இதில் வந்து கேட்டுக்கொண்டது என்னன்னு கேட்டாச்சுன்னா, இந்த ஸ்பர்ஸ் பிபிஓவில் எம்ஏசிபி கிரேட் இருக்கணும். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்ப அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த ஏசிபி கிரேட் அப்ளிகபிலிட்டி தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து அவங்க புகார் செய்தாலும் அவங்களுக்கு பிபிஓ வழங்கப்படும் போது அந்த எம்ஏசிபி கிரேட் என்பது அதில் குறிப்பிடப்பட வேண்டும். ஏன்னு கேட்டால், அப்படி குறிப்பிடப்பட்டால்தான் அவங்களுக்கு சரியான முறையில் அந்த கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் அவங்களுடைய கிரேடுக்கு தகுந்தபடி கிடைக்கும் என்ற ஒரு கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து அதே தான், A C P M A C P revision and its pension details in SPARSH P P O as per C P C and O R P. அந்த குறிப்பிடப்பட்டு இருந்தால் தான் அந்த சிபிசி பே கமிஷன்லையோ அந்த ஓஆர்பிலையோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் வந்து சரியான முறையில் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்க கிடைக்காமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கும் பல உதாரணங்கள் நம்ம இதில் காட்டியிருந்தோம். Next M A C P grade and its pay level. அந்த எம்ஏசிபி கிரேடுக்கு என்னென்ன பே லெவல் இருக்குதோ அது சரியான முறையில் அந்த பிபிஓவில் குறிப்பிடப்பட வேண்டும். அதாவது சிப்பாயினா அவங்களுக்கு சிப்பாய் ஏசிபி ஒன், ஏசிபி டூ, சிப்பாய் ஏசிபின்னா நாயக் கிரேடு அல்லது ஏசிபி டூனா ஹவல்தார் கிரேட். அதே மாதிரி நாயக் ஏசிபி ஒன்றுனா ஹவல்தார் கிரேட், ஏசிபி டூனா நாயக் சுபேதார் கிரேட், ஹவல்தார் ஏசிபி ஒன்னா நாயக் சுபேதார் கிரேட், ஏசிபி டூனா ஹவல்தாருக்கு அது வந்து சுபேதார் கிரேட். இது வந்து சரியான முறையில் அவங்களுக்கு தக்க அவங்க எம்ஏசிபி கிரேட் பே லெவல் குறிப்பிடப்பட வேண்டும். அப்படி குறிப்பிடாத பட்சத்தில் அவங்களுக்கு சரியான முறையில் அவங்களுக்கு வந்து அந்த சரியான ஓய்வூதியம் என்பது கிடைப்பது கிடையாது. அதற்கான உதாரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் முக்கியமாக அவங்களுடைய எம்ஏசிபி கிரேட் ரேங்க் அவங்க பிபிஓவில் குறிப்பிடப்பட வேண்டும். இனி ஒன்று, இது மிக முக்கியமானது ஒன்று, M A C P grade Naik Subedar reduce of basic pay and change of pay level five to six Havildar to Naik Subedar. என்ன ஆச்சுன்னா, புகார் அனுப்புனதுக்கப்புறம் அவருக்குடைய எம்ஏசிபி கிரேட் இருக்கக்கூடிய கரிஜாண்டம் பிபி இஷ்யூ ஆச்சு. பட் பே லெவலை வந்து குறைச்சிட்டாங்க, சிக்ஸ்லேருந்து ஃபைவ் ஆக்கிட்டாங்க. அப்படி ஆகும்போது என்னாச்சு, பேயும் குறைஞ்சிருச்சு, பே பென்ஷனும் குறைஞ்சிருச்சு. இதனால் ரிக்கவரி ஒன் லேக், அந்த ஒன் லேக் ரிக்கவரியை அவங்க பிடிச்சிட்டாங்க. பிறகு அப்புறம் புகாருக்கு மேலே புகார் அனுப்பப்பட்டதுக்கப்புறம் தான் அந்த அமௌண்ட்டு திரும்ப கிடைச்சது. இதனால தான் இப்படிப்பட்ட குளர் குறைபாடுகள் குளறுபடிகள் ஏன்னு கேட்டாச்சுன்னா, அந்த சிஸ்டம் சரியான முறையில் அந்த சாஃப்ட்வேர் சரியில்லாத காரணத்தினால இந்த எம்ஏசிபி ஏசிபி கிரேடில் பல பிரச்சனைகள் குறைபாடுகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த குறைபாடுகள் அடங்கிய கோரிக்கை வைத்தாலும் சிஜிடியினுடைய REPLY வந்து சிம்பிள் REPLY, இர்ரெஸ்பான்சிபிள் ரிப்ளைன்னு தான் சொல்லணும். Grant of M A C P is financial upgradation which do not allow change in rank.
Hence, rank actually held by pensioner is reflected in P P O with last pay, notional pay details for the rank in which M A C P is allowed. சிம்பிளாக அவங்க சொல்லிட்டாங்க, எம்ஏசிபிங்கிறது வந்து ஒரு ஃபைனான்ஷியல் அப்கிரேடேஷன் தான், இது ஒரு ரேங்கு கிடையாது. அதனால் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிற சமயத்தில் அவங்களுக்கு என்ன பே இருந்ததோ அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு பேயும் அந்த பென்ஷனும் அதில் குறிப்பிடப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. பட் இது it is not accepted reply. ஏன்னா நம்ம இப்போ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அந்த கர்ஜான பிபி இஷ்யூ ஆகுது. அதில் வந்து அவங்க கிரேடை வந்து திருத்துறாங்க. அவல்தார் கிரேடுங்கிறங்கும் போது இப்போ அவல்தாராக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிரேடு வந்து நாயசுபேர கிரேடு இருந்தால் திருத்தி அவங்க கர்ஜான பிபி இஷ்யூ பண்ணுறாங்க. அது இஷ்யூ ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அவங்க ஏன் வந்து இப்படிப்பட்ட சிம்பிள் ரிப்ளையை கொடுத்தாங்களோ இர்ரெஸ்பான்சிபிள் ரிப்ளை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரு எக்ஸாம்பிள் இங்கே கோட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவல்தார் ரவி டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் சர்வீஸ் பண்ண வந்து A S C A T, thirty June twenty twenty த்ரீலேருந்து retired ஆனவர். அவருக்கு பே லெவல் சிக்ஸ்ன்னு இருக்குது. ஆனால் ஓஆர்பி த்ரீ அவருக்கு கிடைக்கணும். ஏன்னா டுவெண்ட்டி த்ரீயில் அவர் ரிட்டையர்ட் ஆனதுனால twenty six thousand nine hundred O R P three. But அவருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டி தான். அப்படின்னா பார்த்தாச்சுன்னா மோர் தேன் அப்படி அபவுட்டு டிஏவோட டிஆரோட சேர்த்தாச்சுன்னா four thousand something three thousand something வந்து அவருக்கு கம்மியாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் அவருக்கு புகார் அனுப்பியிருக்கிறோம். புகார் பிப்ரவரியில் அனுப்புனது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. இது வரைக்கும் அவருக்கு சரியான முறையில் அந்த பிபிஓ இஷ்யூ ஆகலை. இப்போ வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஓஆர்பி த்ரீயும் அவங்களுக்கு கிடைக்கல. இது சரியான முறையில் அவங்க பிபிஓவில் எம்ஏசிபி கிரேடு நாயசுபேதாரன் எழுதியிருந்தாச்சுன்னா இந்த ஓஆர்பி த்ரீ எல்லாருக்கும் ரிவிஷன் ஆகிறப்ப இவர் பிபிஓவும் கரெக்டாக ரிவிஷன் ஆகிருக்கு, இவருக்கும் கிடைச்சிருக்கும். ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு, இவருக்கு கிடைக்கக்கூடிய நிலுவைத் தொகையும் கிடைக்கல. சரியான கிடைக்கக்கூடிய அந்த எம்ஏசிபி கிரேடு நாயசுபேதார் pension twenty six thousand nine ஹண்ட்ரடும் இவருக்கு கிடைக்காம தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சேம், ஆனால் இவர் நாயக்கு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு வேல்முருகன். இவர் ஏஎஸ்சி எம்டி. இவர் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் முடிச்சதுனால எம்ஏசிபி கிரேடு நாயக் சுபேதார், நாயக்கா இருந்தாலும் நாயக்கு A C P two M A C P grade கிடைக்கணும். இவருக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து twenty four thousand six seven hundred sixty three. இவருக்கு கிடைக்கக்கூடியது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் சர்வீஸ்னால twenty six thousand eight hundred twenty five. இப்போ இவருக்கு புகார் அனுப்புனதுனால இவருக்கு பிபிஓ இஷ்யூ ஆயிடுச்சு. இந்த பிபிஓனால இவருக்கு ஓய்வூதியம் கூடுதல் காரணமாகவும் பென் அந்த ஓய் ஊதியம் அண்ட் ஓய்வூதியம் கூடுதல் காரணமாக எம்ஏசிபி கிரேடு நாய் சுபேதார் இருக்குது. Capitalisation value of pension and கிராஜுவேட்டியும் கூடியிருக்கு. அதனால் டிஃபரன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட்டுங்கிறது வந்து கிரியேட் ஆகலை. சரியான ஓய்வூதியமும் அவருக்கு வந்து கிடைக்கல. திரும்ப புகார் அனுப்பப்பட்டுள்ளது. இப்போது ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த கண்டினியூஸ் கம்ப்ளைண்ட்ஸ் எது வரைக்கும் இந்த சிஜிடிஏ பிசிடிஏ இந்த கோரிக்கையை அக்செப்ட் பண்ணி பென்ஷனர்ஸினுடைய எம்ஏசிபி அந்த ஏசிபி எம்ஏசிபி யாருக்கு எலிஜிபிள் இருக்குதோ அப்ளிகபிள் இருக்குதோ அவங்க பிபிஓவில் வந்து கண்டிப்பாக அவங்க பர்ஸ் பிபிஓவில் அதை குறிப்பிடப்பட வேண்டும். அப்படி குறிப்பிடப்பட்டால்தான் அவங்களுக்கு சரியான முறையில் பே கமிஷன் ரிவிஷன் ஆகிறப்பையோ அல்லது ஓஆர்பி ரிவிஷன் ஆகிறப்பையோ சரியான முறையில் கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் பல பேர் வந்து எம் ஏசிபி எம்ஏசிபி கிடைக்காம புகாருக்கு மேலே புகார் அனுப்பி தான் இதை நம்ம கிடைக்கப்பட்டு இருக்கிறோம். இதை தவிர்க்கணும்னா அந்த எம்ஏசிபி கிரேடுடைய பிபிஓவில், பர்ஸ் பிபிஓவில் குறிப்பிடப்பட வேண்டும் தான் அந்த கோரிக்கை மேலே கோரிக்கை நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதுவரை இந்த ஏசிபி எம்ஏசிபி கிரேட் என்பது பர்ஸ் பிபிஓவில் குறிப்பிடப்பட வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றோம். ஆனால் இது வந்து இப்போ இல்லை, கடந்த எப்போ இந்த பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆச்சோ அப்போ இருந்தே இந்த கோரிக்கை என்பது தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதன்படி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போது ஹரிஜாண்டல் பிபி இஷ்யூ பண்ணுறாங்க, லாஸ்ட்டில் வந்து அது அமெண்ட்மெண்ட் ஆகுது. ஆனால் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு அவங்களுக்கு ஃபஸ்ட் பேஜிலே கொடுக்கலாம், அது கொடுக்கறது கிடையாது. அதனால தான் திரும்ப திரும்ப எங்களுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டாச்சுன்னா, பர்ஸ் பிபிஓவில் எம்ஏசிபி கிரேட் அந்த கிரேடுங்கிறது வந்து அந்த ஃபஸ்ட் பேஜிலே குறிப்பிடப்பட வேண்டும்.